விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத ஏதோ ஒன்று நடக்க போகிறது, யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் உறுதியாகவே நவகிரகம் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக வலம் வராது. அதே போன்று அதீத சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலும் வலம் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கிரகநிலைகளின் தன்மையையும் அவற்றின் ஆதிக்கம் மற்றும் ஆளுமையையும் உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய திட்டங்களையும் யூகங்களையும் மேற்கொள்ளும் போது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அந்த வகையில் எண்ணி மூன்றே நாளில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே இந்த வேளையில் ராசியின் அதிபதியான செவ்வாய், சுக்கிரன், கேது போன்ற கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. அதே சமயம் சாதகமற்ற சூழலை இந்த வேளையில் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான், அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் முழுமையாக நுழைந்திருக்கக்கூடிய ராகு போன்ற கிரகநிலைகள் உருவாக்குகின்றன. எனவே இந்த கிரகநிலைகளின் தன்மைக்கு ஏற்றவாறு திட்டங்களையும் செயல்பாடுகளையும் மாற்றினால் உறுதியாகவே எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமையக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாறுதலை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வருகிறார். பல வகையில நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதை அதீதமான சிந்தனைக்கு உட்படுத்தாமல், அதாவது ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய அதீதமாக அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்காமல் அதில் என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கிறது, என்ன பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை நன்கு கணித்து திட்டமிட்டு விரைவாகவும் துல்லியமாகவும் செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல மங்களகரமான காரியங்கள் உட்பட பல காரியங்களை இந்த வேளையில் எதிர்பாராத ஒன்று நிச்சயமாக நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் உச்சபலம் பெற்று 5ஆம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. இந்த வாரம் முழுவதுமே சுக்கிரன் 5இல் வலம் வரக்கூடிய தருணம் என்பது எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் சிறப்பாக பூர்த்தியாகும். நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனை என அனைத்துமே தவிடுபடியாகி முன்னேற்றத்தை எதிர்பாராத ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் நிச்சயமாக உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் சிறு பாராட்டு முதல் சின்ன சின்ன விருதுகள் முதல் நல்ல பல அங்கீகாரம் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உள்ளது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த சிறு சிறு பாராட்டுகளும் சிறு சிறு விருதுகளும் அங்கீகாரமும் உங்களுடைய வாழ்வில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த கட்ட இடத்தை நோக்கி துணிச்சலுடன் நகரக்கூடிய வகையில் உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை சுக்கிரன் நிறைவாக ஏற்படுத்துகிறார். சரியான முறையில் தவறவிடாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் அபரிவிதமான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். சப்தமத்தில் சூரியனும் அவருடன் இணைந்து புதனும் வலம் வருகிறார். இரு கிரகநிலைகளும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய கலஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த வேளையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடும். அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நிறைவான முன்னேற்றத்தையும் தனலாபத்தையும் புத ஆதித்ய யோகம் சப்தமத்தில் கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் சந்திப்பதற்கான சூழல் உள்ளது. அது மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் எதிர்பார்த்த வகையில் எண்ணி மூன்றே நாளில் சிறப்பாக கைகூடுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இதை வலு சேர்க்கக்கூடிய வகையில் சந்திரன் இந்த வேளையில் மிக வலுவாக சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து வலம் வருகிறார். அஷ்டமத்திற்குள் சென்றாலும் குருவுடனும் இணைந்து வலம் வரப்போகிறார். ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் அதற்கு பிறகு ஆட்சி பலமும் பெறுகிறாருங்க. எனவே சந்திரனின் அமைப்பால் உச்ச பலமும் ஆட்சி பலமும் பெறக்கூடிய இந்த வேளையில் மிக வலுவாக குரு சந்திர யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் அஷ்டம பாதிப்புகளை விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்க போகிறது. ஏனென்றால் 26ஆம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக வலம் வரப்போகிறார். எனவே சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கப்பட்டாலும் குரு பகவான் அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏனென்றால் பொதுவாகவே ஒரு கிரகம் அஷ்டமத்தில் வலம் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல்வேறு வகையான பாதிப்புகளை குறைக்க முடியும். குரு பகவான் தோஷமற்றவர் என்றாலும் கூட மற்ற கிரகநிலைகளால் சின்ன சின்ன தடங்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உள்ளது. விருச்சிக ராசிக்காரர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் ராகு முழுமையாக அர்த்தாஷ்டக ராகுவாக சனியுடன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் அமர்ந்திருக்கிறாருங்க. சனி திருக்கணிதத்தின்படி ஐந்தில் நுழைந்திருந்தாலும் பாக்கியத்தின்படி அர்த்தாஷ்டக சனியாக தான் வலம் வருகிறார். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே சக்திக்கு மீறிய கடின உழைப்பை செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாகவும் அலைச்சல் சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மற்றவர்களை முழுமையாக நம்பும் போது ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான சூழலும் உள்ளது என்பதை அர்த்தாஷ்டக சனி மற்றும் அர்த்தாஷ்டக ராகு உறுதிப்படுத்துவதால் இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது எதிர்காலத்தை பற்றிய குழப்பத்தை தவிர்க்கக்கூடிய வாய்ப்பையும் பல்வேறு வகையான ஏமாற்றங்களை தவிர்ப்பதற்கான சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேதுவை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் தொழில் ரீதியான புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அகலக்கால் வைக்க வேண்டாம். திட்டமிட்டு அளவான முதலீடுகளை மேற்கொள்ளும் போது நல்ல வாய்ப்பு உறுதியாகவே தங்களுடைய வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் உங்களை தேடி வரும். ஆனால் ராகுவின் அமைப்பால் கூடுதல் கவனத்துடன் விருச்சக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் செயல்பட்டாக வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த தருணத்தில் எண்ணி மூன்றே நாளில் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நல்ல பலன் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது வருகின்ற 26ஆம் தேதி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டையும் சரியான முறையில் மேற்கொள்வதால் முன்னோரின் ஆசீர்வாதம் கிடைப்பதோடு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் குலதெய்வத்தின் அருளும் நிறைவாக கிடைப்பதால் எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத ஏதோ ஒன்று நன்மை நிறைந்தவையாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.